ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள மக்களுக்கு சாதம், சாம்பார் மற்றும் மாலை மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம் மற்றும் பசுபதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம் சுமார் ஆயிரத்து ஐநூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் Thiru P Muthusamy R Pandiarajan I G S services அவர்கள் குடும்பத்தார், M S Ravi smart shoppe, M S Madan cars, Thiru Gopalan Geetha அவர்கள் agathiar டிரேடர்ஸ் நிறுவனம் மற்றும் குடும்பத்தார் சார்பாக சிறப்பு annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.
வேலுண்டு வினையில்லை முருகா, வேலுண்டு வினையில்லை முருகா, வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா. வேலுண்டு வினையில்லை முருகா, வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா. காலத்தை வென்றிட்ட முருகா, காலத்தை வென்றிட்ட முருகா, கருணை கொண்டே வந்திட்ட குமரா. வேலுண்டு வினையில்லை முருகா, வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா. வேலுண்டு வினையில்லை முருகா.